Hi friends, welcome to Nithi Vlogs. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை தாங்க. வாராகி அம்மனுக்கு நான் 21 நாள் ஒரு வேண்டுதல் வச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேங்க. நான் வந்துட்டு என்ன அந்த வீடியோவில் அம்மனுக்கு அலங்காரம் பண்ண போகிறேன், என்ன அம்மனுக்கு வந்துட்டு நான் பிரசாதம் பண்ண போகிறேன், எந்த பிரசாதம் வச்சு சாமிக்கு நான் நெய்வேத்தியமாக இது பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான நான் விளக்கு வந்துட்டு நான் எந்த மாதிரி இது பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு பிரம்ம முகூர்த்த விளக்குன்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் 5 விளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அது வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 விளக்கு 5 டைரக்ஷனில் வச்சு ஒவ்வொரு விளக்குக்கும் நான் வந்து சாமந்தி பூ வச்சு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு நான் வந்துட்டு நல்லா விளக்கேற்றி முடித்ததுக்கப்புறமா நான் வந்து நெய்வேத்தியமாக, அதாவது பிரசாதமாக சாமிக்கு என்ன வச்சேன்னு பார்த்தீங்கன்னா முந்திரியும் திராட்சையும் தாங்க வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பானகம் வந்து வெல்லம் போட்டு சுக்கு போட்டு பானகமாக வச்சேன். சாமிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா அந்த பூஜைக்கு வந்துட்டு நம்ம எல்லா பொருளும் வச்சு இந்த பெருசாக பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம ஒரு கற்கண்டு வச்சு ஒரு முந்திரி வச்சு கூட நம்ம வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு நெய்வேத்தியமாக செய்யலாம். என்னால் அது கூட செய்ய முடியல அப்படின்னாக்கா ஒரு சின்ன டம்ளரில் வெல்லம், தண்ணீர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கு பொடி இருக்குது இல்லைங்களா, இதை வச்சு கூட, இது வந்து பானகம்னு சொல்லுவாங்க, இது வரைக்கும் வச்சு கூட நீங்கள் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையில் வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றி ஒரு நாள் கணக்கு 11 நாள் 21 நாள் அந்த மாதிரி நாள் கணக்கு வச்சு சாமியை கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இதுவாக இருக்குது. அந்த மாதிரி நான் ஒரு பிரார்த்தனையை வச்சு தாங்க 21 நாள் வச்சுருக்கேன். டெய்லியும் வந்துட்டு இதே மாதிரி 21 நாள் நான் அம்மனுக்கு என்ன அலங்காரம் பண்ணுறேன், என்ன நெய்வேத்தியம் வைக்கிறேன்றது நான் வீடியோவாக பதிவிடுறேங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.